விருந்து, கல்யாணம்,
கரடி, அழைப்பிதழ்,
அடுத்து விரல்,
நகம்,
சரி. காடு, நெல், விளை விளைவது,
வனம், பயிர், விவசாயம்,
அடுத்து வருத்தப்படாத, சரி.
சங்கம்,
தோழன், சரி.
தோழி,
இனிமை,
இன்பம்,
தவறு. எளிமை,
தாழ்மை,
எதிர். கல்யாணம்,
தோரணம், திருமணம்,
வேறு பெயர், சரி. புத்தர்,
சமணர்,
துறவு, சரி.
துறவி,
வேலை,
காலை,
செய்வது, சனி,
பனி,
சரி. பொய், எதிர், சரி.
மெய், உண்மை,
தலை,
வலிமை,
சரி. வயிற்றுப்போக்கு, வருவது,
சீற்றம்,
Silence.
வலி,
வாயில்.
ஏப்பம். நா.
Okay, time up.